அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தை வைத்து அவருடைய தந்தையின் நிலையை எவ்வாறு கணிப்பது? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையின் ஜாதகமும் தந்தையின் முன்னேற்றத்தில் ஒரு பங்கு வகிக்கும். என்னதான் தந்தையினுடைய ஜாதகம் வலுவாக இருந்தாலும் குழந்தையினுடைய ஜாதகமும் அவருடைய தந்தையாருடைய நிலையை பற்றி நன்றாகவே எடுத்து கூறும். இந்த அமைப்பில் ஒரு ஜாதகத்தை வைத்து தந்தை எப்படிப்பட்டவர், தந்தை என்ன நிலையில் இருப்பார் என்பதை எவ்வாறு கூறுவது? முழுவதுமாக சொல்லாவிட்டாலும் தந்தையின் கரியரை பற்றி முழுவதுமாக, அதாவது முழுவதும் ஒரு ஜாதகரை பற்றி முழுவதும் அறிவதற்கு அவருடைய ஜாதகம் தான் தேவைப்படும். ஆனால் தந்தையை பற்றி ஓரளவாவது தந்தை எப்படிப்பட்டவர், எவ்வாறு இருப்பார் என்பதை கணிப்பதற்கு குழந்தையின் ஜாதகத்தை வைத்து எப்படி கணிப்பது என்பதை ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் தந்தை கணிக்கணும்னா சூரியன், ஒன்பதாம் பாவகம், ஒன்பதாம் அதிபதி, சிம்ம வீடு, இதையெல்லாம் வைத்துத்தான் ஒரு ஒட்டுமொத்த பலனை நாம் கணிக்க முடியும். இந்த அமைப்பில் இந்த உதாரண ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு நாலு பதினாலு ஏஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். மீன லக்னம், தனு தனுசு ராசி, பூராட நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகர் ஆறாம் வீட்டில் ராகு, ஏழாம் வீட்டில் குரு, எட்டாம் வீட்டில் சூரியன் புதன், ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் சனி, பத்தாம் வீட்டில் சந்திரன், பதினொன்றில் செவ்வாய், பன்னிரெண்டில் கேது. இந்த ஜாதகத்தில் அதாவது மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா அதாவது சூரியன் நீசமாகி சிம்மத்தை சனி பார்த்து தந்தையின் அமைப்பு சரியில்லாத போல் தோன்றும். ஜோதிட பலன்கள் என்பது மேம்போக்கான அமைப்புகளில் இல்லை. ஒரு கிரகத்துக்கு பலன் சொல்லும்போது அந்த கிரகனுடைய ஆதிபத்தியம், காரகம், பாவக வீடு இதையெல்லாம் கணித்து ஒட்டுமொத்தமாகத்தான் பலன் கூற வேண்டும். இந்த ஜாதகத்தில் ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் உச்சமாகிறார். செவ்வாய் தனித்து உச்சமாக கூடாது. அதே சமயத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் சனி இருந்தாலும் அந்த சனி பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் செவ்வாயோடு பரிவர்த்தனையுமாகி சுக்கிரனுடனும் இணைந்திருக்கிறார். ஒன்பதாம் அதிபதியும் ஒன்பதாம் பாவகமும் சுபத்தன்மை அடைந்திருக்கின்றன. ஒன்பதாம் பாவக அதிபதி நன்றாகவே இருக்கிறார். ஆனால் சூரியன் நீசமாக இருக்கிறார். இன்னும் ஒரு பாகத்தான்னா அவர் நீசத்தை விட்டு விலகிவிடுவார். பரமநேச பாகை என்று சொல்லக்கூடிய பத்து டிகிரியை கடந்து பத்தொன்பது டிகிரியில் இருக்கிறார். இந்த அமைப்பில் சிம்மத்தில் ராகு இருந்து சனியின் பார்வையில் இருக்கிறார்கள். இந்த தந்தைக்கு நல்ல அமைப்பு என்ன கேட்டால் தந்தை தற்போது வரை நன்றாகத்தான் இருக்கிறார். காரணம் என்னவென்று கேட்டால் இந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய தசை நடந்துட்டு இருக்குது. சூரிய தசை சந்தை ஒன்றும் அவ்வளோ ச இது பண்ணலை. பொதுவாகவே மீன லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி எட்டில் இருந்தாலும் மீன லக்கணத்துக்கு அவை ஆறாம் அதிபதியான சூரியன் பெரிய கெடுபலன்களை அனுபவத்தில் தர்றதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா மீன லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியாக சூரியன் அவரே லக்னாதிபதிக்கு நண்பராகவும் வருவார். இது ஒரு அமைப்பு மீன லக்னத்துக்கு உண்டான சிறப்பு. மற்ற லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வருவாங்க. சில லக்னங்களுக்கு லக்னாதிபதி பகைக்கிரகமாக, பெரும்பாலான லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி பகைக்கிரகமாக வருவார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு சுக்கிரனுடைய வீட்டில் சூரியன் இருக்கிறார். சூரியனுக்கு எந்த விதமான பாவக்கிரக தொடர்பும் இல்லை. சூரியன் அங்கே ராகுடனோ சனியுடனோ இருந்திருந்தால் கண்டிப்பாக தந்தையின் அமைப்பில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கும் சூரிய தசை. அது மாதிரியான அமைப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் அதே சமயம் சூரிய திசை ராகு புத்தி வரும்போது குழந்தைக்கு சிறு சிறு உடல் தொந்தரவுகள் ஏற்படுத்த வேண்டிய தவிர தந்தைக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாது. ஏனென்றால் தசாநாதனுக்கு உட்பட்டு தான் புத்திநாதர் வேலை செய்வார்கள் என்பதற்காக இங்கே சிம்மாதிபதியான சூரியன் நீச நிலையில் இருந்தாலும் அம்சத்தில் குருவுடன் குருவோட வீட்டில் உச்ச சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. சூரியன் அம்சத்தில் ஒரு நல்ல நிலையில் இருக்கும்போது பெரிய கெடுபலன்களை இந்த ஜாதகருக்கு சூரிய திசை தரல. ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறது ஒரு குழந்தைக்கு ஒரு பலவீனமான அமைப்பு தான் என்றாலும், அந்த தசா சூரிய தசைக்கு ஒரு பலவீனமான அமைப்பு தான் என்றாலும் பெரிய கெடுதல்களை மீன லக்னத்திற்கு சூரியன் செய்ய மாட்டார். இந்த அமைப்பில் ஒன்பதாம் பாவாதிபதி பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார். பரிவர்த்தனை அடைந்த கிரகம் ஆட்சி பெற்ற பலனை தரும் என்பதை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். ஒன்பதாம் பாவகாதிபதி அவரே ரெண்டுக்கும் அதிபதியாகி ஒன்பதுக்கு அதிபதியாகி பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து ரெண்டு ஒன்பது பதினொன்று கனெக்ட் ஆகி குருவின் பார்வையில் இருப்பதால் குழந்தை பிறந்தவுடன் தந்தையாருடைய வளர்ச்சி அமோகமாக இருக்கிறது. ஏன் என்று கேட்டால் ஒன்பதாம் பாவகம் மிகுந்த சு ஒன்பதாம் பாவகமும் பாவகாதிபதியும் மிகுந்த சுபத்தன்மை அடைந்திருக்கிறார்கள். ஒன்பதாம் பாவகாதிபதி பரிவர்த்தனையும் அடைந்திருக்கிறார்கள். இங்கே நாம் எடுத்த உடனே சிம்மத்தை சனி பார்க்கிறார், சூரியன் ராகுவோடு சேர்ந்து போச்சு, சரி சிம்மத்தில் ராகு அமர்ந்து போச்சு, சூரியன் நீசமாகி போட்டார், தந்தையுடைய வாழ்க்கை சரியில்லை என்று மேம்போக்காக கணித்துவிடக்கூடாது. ஒரு பாவகாதிபதி மிக முக்கிய பங்கு வகிப்பார். பாவகமும் பாவக அதிபதியும் ஒரு ஜாதகத்தில் கிரக திசைக்கு பலன் கூறும் போது மிக முக்கிய பங்கு வகிப்பார் என்பதை நாம் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ளலாம். இந்த அமைப்பில் இந்த குழந்தை பிறந்ததே பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர செவ்வாய் அடுத்தடுத்து யோக திசைகளே வருகிறது. மேலும் ஜாதக ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியை குரு பார்ப்பது ஒரு மேம்பட்ட அமைப்பு. ராகு திசை வரும்போது தந்தைக்கு சில உடல் ரீதியான சில சில தொந்தரவுகள் ஏற்படுமே தவிர பெரும்பாலும் தான் தந்தையை பாதிக்கின்ற அமைப்பில், அதாவது ஆயுளை பங்கப்படுத்துகின்ற அமைப்பில் அந்த ராகு திசை அமையாது. ஏனென்றால் ஒன்பதாம் பாவகம் பாவகாதிபதி சுபத்தன்மை அடைந்திருக்கிறார்கள். பாவகம், காரகம், ஆதிபத்திய கிரகம் மூன்றும் தான் முக்கியம். ஆதிபத்திய கிரகமும் பாவகமும் நன்றாக இருக்கிறது. காரக கிரகமும் வீட்டு காரக வீட்டு கிரகம் தான் காரக வீடும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பெரிய கெடுபலன்கள் இந்த ஜாதகருக்கு சூரிய தசையில் நடக்காது. ராகு தசை வரும்பொழுதுதான் இந்த ஜாதகருக்கு ஜாதகருடைய தந்தைக்கு சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். ஆனாலும் பொருளாதார ரீதியாக ஜாதகருடைய தந்தை நன்றாகவே இருப்பார். ஏனென்றால் ரெண்டு ஒன்பது கூடியவர்கள் பதினொன்றாம் வீட்டில் உச்சமாகி குருவின் பார்வையில் இருக்கிறார். பாப கிரகங்கள் ஸ்தான பலத்தை அடைந்து சுபர்களின் தொடர்பை பெறும்போது அந்த பாவக பலன்களை நன்றாகவே தரும் என்பதற்கும் இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். ஒன்பதாம் பாவகாதிபதியான செவ்வாய் உச்ச வீட்டில் அமர்ந்து பரிவர்த்தனையும் அடைந்து உச்ச குருவின் பார்வையிலும் இருப்பதால் இந்த ஜாதகருடைய தந்தையின் பொருளாதார வாழ்க்கை ஓரளவு மேம்பட்டதாகவே இருக்கும் என்பதை நாம் இதனுடன் புரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம்.